ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம் வாழ்க! ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் புகழ் ஓங்குக! அனைவருக்கும் மதுரை மாவட்ட தலைவரின் அன்பான வணக்கம். மதுரை மாவட்ட தலைவர், ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கம், மதுரை. இன்றைய நாள் பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை. இன்று காலையிலே திரு மஹபூப் பாஷா, திருமங்கலம் ஆதார கிளையின் தலைவர், தொலைபேசி வழியாக தொடர்பு கொண்டார். சார், என்ன சார், இன்கம் டேக்ஸ் சம்மந்தமாகவும் பேன் கார்டு சம்மந்தமாகவும் செய்திகள் வந்து கொண்டே இருக்குது, பேப்பர்லேயும் சரி, நீங்களும் வீடியோ கான் எல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, காணொலி காட்சியெல்லாம் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனால் நேற்று சாயங்காலம் டிவியில் ஒரு செய்தி வந்தது. இந்த மாதிரி கமிஷனர் ஆஃப் ட்ரெஷரிஸ் அண்ட் அக்கௌண்ட்ஸிலிருந்து எந்த விதமான அறிவுரைகளும் யாருக்கும் வழங்கப்படவில்லை. இன்கம் டேக்ஸுக்கு வந்து பிடிக்கிறதுக்கு கட்டாய பிடித்தம் வந்து அதுக்கு டெட்லைன் ஃபிக்ஸ் பண்ணுறது பதினைந்து ஆப்ஷன் தெரிவிக்கிறது, பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று அறிவிக்கவே இல்லையே என்று மறுப்பறிக்கை டிவியில் ஒளிபரப்பு ஆயிருந்தது நேற்று சா சாயங்காலம் இரவு. ஆனால் பேப்பர்லாம் இந்த மாதிரி வந்திருக்கே சார் அப்படின்னு கேட்டாருங்க. அது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர் ஏற்கனவே ஒன்பதாம் தேதி ஒன்பதாம் தேதி அன்று தினமலர் நாளிதழ் மதுரை பதிப்பிலே தமிழக அரசு ஊழியர்களுக்கும் மாதந்தோறும் வரி பிடித்தம் என்ற தலைப்பிலே ஒரு செய்தி வெளியானது. அதை அனைவருக்கும் காணொலி மூலமாக தெரிவித்தோம். முதல் முறையாக அமலாகிறது புதிய நடைமுறை. அதில் கடைசியில் என்ன சொன்னாங்கன்னா, எனவே கவனமாக தேர்வு செய்யவும், வருமான வரித்துறையின் பழைய கணக்கீட்டு நடைமுறையின்படி வருமான வரி செலுத்துவோர் தங்கள் சேமிப்பு விவரங்களை மே பதினைந்தாம் தேதிக்குள் சமர்ப்பிக்க வேண்டும், இவ்வாறு அதில் கூறப்பட்டுள்ளது அப்படின்னு போட்டு, இது யார் சொல்லியிருக்கிறான்னா மேலே சொல்கிறாங்க. இது தொடர்பாக கருவூல கணக்குத்துறை சார்பில் அனைத்து துறைகளிலும் சம்பளப்பட்டியல் தயாரிக்கும் அலுவலர்களுக்கு அனுப்பப்பட்டுள்ள கடிதம் அப்படின்னு சொல்லிட்டு தான் தமிழக அரசு ஊழியர்களுக்கும் மாதந்தோறும் வரி பிடித்தம் முதல் முறையாக அமலாகிறது புதிய நடைமுறை அப்படின்னு அவங்க செய்தி வெளியிட்டிருந்தாங்க. இது பற்றி நாம் அந்த தினமலர் பப்ளிகேஷனையே நம்ம சங்கத்தின் வாயிலும் ஒட்டியிருந்தோம். இது வந்து அரசாங்க சிப்பந்திகளுக்கே இருந்தாலுமே கூட ஓய்வூதியர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கிலே இதனை வந்து ஆர்ஓஎஸ் சங்க கட்டிடத்திலே மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்திலே இயங்கி வரும் ஆர்ஓஎஸ் சங்க கட்டிடத்தில் விளம்பர பலகையிலே இதனை ஒட்டியிருந்தோம். இதுக்கு அடுத்தாப்பில் வரக்கூடிய மற்ற ட்ரெஷரி, கரூர் மாவட்ட ட்ரெஷரி, அப்புறம் நாகப்பட்டினம் எஸ்சி ட்ரெஷரி, தஞ்சாவூர் கிளை கருவூலம், இது போன்ற பல்வேறு இடங்களிலிருந்தும் சிவகங்கை மாவட்ட கருவூலம் போன்ற அலுவலகங்களிலிருந்தும் மாவட்ட கருவூல அலுவலர்களே அவங்களே லெட்டர் ஆஃப் கம்யூனிகேஷன் கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரியெல்லாம் பிடித்தம் செய்கிறது வாஸ்தவம் தான் அப்படின்னு. அதே போன்று ஓய்வூதியர்களுக்கு வரி பிடித்தம் கருவூலத்துறை கடிதம் என்று தினமலர் நாளிதழிலே மே பதினாலாம் தேதி ஒரு செய்தி வெளியாகி இருந்தது. அதாவது நேற்று, நேற்றுனா செவ்வாய்க்கிழமை. இதைத்தான் ஏற்கனவே ஒம்போதாம் தேதி அரசு ஊழியர்களுக்கும் மே பதினாலாம் தேதி சென்னையிலிருந்து வெளியான செய்தி தினமலர் நாளிதழ் மதுரை பதிப்பிலே மே பதினாலாம் தேதி, அதாவது நேற்று செவ்வாய்க்கிழமை வெளியாகியது. அதையும் வந்து எல்லோருக்கும் தெரிய வேண்டும் என்ற நோக்கிலே அனைவருக்கும் இந்த செய்தியை, தினமலர் செய்தியை வாசித்தோம் காணொலி வாயிலாக. அதை அனைவரும் தெரிந்து கொண்டார்கள். இப்படியெல்லாம் செய்தி பேப்பரில் எல்லா பத்திரிகைகளையும் அரசு, அதாவது கருவூலத்துறை சார்பில், கருவூலத்துறை சார்பில் மட்டும் இல்லை, கமிஷனரேட் சார்பில், அது ஒரு டிஸ்ட்ரிக்ட் ட்ரெஷரிஸ் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து மாவட்ட கருவூல அலுவலர்கள் எல்லாம் தனித்தனியாக வாட்ஸ்அப்லேயும் செய்தி போட்டிருந்தாங்க. அங்கே அந்த மீட்டிங் அட்டன் பண்ண எல்லாரும் கோவை மாவட்டத்திலையும் கூட இது சம்மந்தமாக வாட்ஸ்அப்பில் சில அன்பர்கள், நம்ம சங்கத்தின் அன்பர்கள் இந்த மாதிரி கூட்டம் நடந்துச்சு, ஆனால் யாருக்கும் வந்து பென்ஷன் பிடிமானம் ஆகாது, அது வழக்கமாக வந்துக்கிட்டு இருக்கோம், இந்த நடைமுறை புதிதாக அமலாகிறது என்பதை அவர்கள் கோவை மாவட்டத்திலும் கூட தெரிவித்திருந்தார்கள். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, நேற்று திரு மஹபூப் பாஷா திருமங்கலம் ஆதாரக்கலை தலைவர் இந்த மாதிரி செய்தி வெளியாகுது சார், நாங்கள் ஒன்றும் சொல்லலைன்னு கருவூலத்துறை சொல்கிறாங்களே சென்னையிலிருந்து அப்படின்னு டிவியில் ஒளிபரப்பிக்கிட்டு இருக்கே அப்படின்னு சொன்னார். இன்று காலை ஒரு ஒன்பதரை மணி அளவிலே டாசோரா சங்கத்தை சங்கத்தின் செயலாளர், மாவட்ட செயலாளர் திரு வேலாயுதம் டிஆர்ஓ ரிட்டையர்டு அவர்கள் அவர்களும் இதே செய்தியை சொன்னார்கள். சார், இந்த மாதிரி செய்தி வெளியாக இருக்கிறதா சொல்கிறாங்களே, நீங்கள் என்ன சார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த செய்தி என்னன்னு தெரியாதுங்க, ஆனால் திருமங்கலத்துலேருந்து மஹபூப் பாஷா அந்த ஆதாரக்கலையின் தலைவர் தான் நேற்று இந்த மாதிரி டிவியிலலாம் ஒளிபரப்பிட்டு இருந்தாங்களே, இப்படி கருவூலத்துறையிலிருந்து எதுவும் செய்தி வெளியாகவில்லை, அதாவது டெட்லைன் ஃபிக்ஸ் பண்ணி எதுவும் செய்தி வெளியாகவில்லை. மே பதினைந்தாம் தேதி பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் வருமான வரி கணக்கு பிடித்தம் சம்பந்தமாக ஆப்ஷன் தெரிவிக்கிறதுக்கு இறுதி நாள் கெடு நாள் ஒன்றும் நிர்ணயிக்கவில்லை என்று சொல்கிறார்களே சார் அப்படின்னு மஹபூப் பாஷா அவர்களும் தெரிவித்தார்கள். அதை அப்புறம் அடுத்தாற் போன்று திரு வேலாயுதம் டிஆர்ஓ அவர்களும் தெரிவித்தார்கள். என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு சொன்ன உடனே எதேச்சியா மொபைலில் வந்து அடுத்து ஒரு செய்தி வரப்பெற்றது. ஒரு நிமிஷம்.
அந்த செய்தி இப்போ அனைவருக்கும் தெரிந்து கொள்வதற்காக தற்பொழுது வாசிக்கப்படுகின்றது. அதாவது செய்தி வெளியீடு எண் அறுநூற்றி எழுபத்தி ஒன்று, நாள் பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நடுவில் செய்தி வெளியீடுன்னு போட்டிருக்கிறாங்க. தமிழ்நாடு முழுவதும் சுமார் ஏழு லட்சம் ஓய்வூதியர்கள் சென்னையில் உள்ள ஓய்வூதியம் வழங்கும் அலுவலகம் மற்றும் முப்பத்தி ஏழு மாவட்ட கருவூலங்கள் மூலமாக தங்களது மாதாந்திர ஓய்வூதியத்தை அவர்களது வங்கிக் கணக்கில் நேரடியாக பெற்று வருகின்றனர். இது தொடர்பாக ஓய்வூதியர்களின் மாதாந்திர ஓய்வூதியத்திலிருந்து வருமான வரி புதிய நடைமுறைப்படி பிடித்தம் செய்ய வேண்டுமா அல்லது பழைய நடைமுறைப்படி பிடித்தம் செய்யப்பட வேண்டுமா என்ற விவரத்தினையும் ஓய்வூதியர்கள் தங்களது பேன் கார்டு எண்ணையும் சம்பந்தப்பட்ட கருவூலத்திற்கு பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் தெரிவிக்க வேண்டுமென கருவூல கணக்குத்துறை ஆணையர் அறிவுறுத்தியதாக பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளிட்ட பத்திரிகைகளில் செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. அடுத்தாப்புல மேற்குறிப்பிட்டவாறு கருவூல கணக்குத்துறை ஆணையரகத்திலிருந்து எந்தவிதமான சுற்றறிக்கையோ அல்லது அறிவுறுத்தலோ கருவூலங்களுக்கோ மற்றும் ஓய்வூதிய சங்கங்களுக்கோ வழங்கப்படவில்லை. மேலும் பேன் கார்டு எண்ணை சமர்ப்பித்தல் மற்றும் வருமான வரி பிடித்தம் செய்யும் முறையினை புதிய அல்லது பழைய அந்த முறையினை தேர்ந்தெடுத்தல் போன்றவற்றிற்கு எந்தவிதமான கால அவகாசமும் நிர்ணயிக்கப்படவில்லை. எனவே பதினாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பத்திரிகைகளில் ஓய்வூதியர்கள் வருமான வரி பிடித்தம் தொடர்பான விவரங்களை பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் சமர்ப்பிக்க வேண்டும் என காலக்கெடு நிர்ணயித்து வெளிவந்த செய்திகள் கருவூல கணக்குத்துறை ஆணையரகத்தினால் வெளியிடப்படவில்லை எனவும் மறுப்பு தெரிவிக்கப்படுகின்றது அப்படின்னு போட்டு கீழே யார் இதை சொல்கிறாங்கன்னா கருவூல கணக்கு ஆணையர். இது யார் மூலம் வெளியிடுதுன்னா வெளியீடு இயக்குனர் செய்தி மற்றும் மக்கள் தொடர்புத்துறை டிஐபிஆர் என்று சொல்வார்கள். அவர்கள் மூலமாக கருவூல கணக்குத்துறை ஆணையர் அவர்கள் சென்னையிலிருந்து இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. எதை ஃபாலோ பண்ணுறதுன்னு எல்லாரும் குழம்பி போயிருக்கிறாங்க. இது பதினைந்து ஐந்துன்னு தெரிவித்ததுனால கடந்த மூன்று நான்கு நாட்களாக ட்ரெஷரி தோறும் ஒரே கூட்டம் அலைமோதுகிறது. மதுரை மாவட்ட கருவூலத்திலையும் சரி, மதுரை மாவட்டத்தில் உள்ள ஏனைய கருவூலங்களான திருமங்கலம், வாடிப்பட்டி மற்றும் மதுரை மேற்கு தெ தெற்கு இது போன்ற எல்லா கருவூலங்கள்லையும் வந்து ஆஹா பேன் கார்டு கொடுக்கலன்னா நமக்கு பென்ஷன் நிப்பாட்டி இப்போ அதாவது twenty percent income tax recover பண்ணிடுவாங்க போல் அப்படின்னு எல்லோரும் ஏற்கனவே கார்டு கொடுத்தவங்களும் வந்து நிறையா கூட்டம் போ கூட்டமாக வந்து கார்டை சமைச்சு சமர்ப்பித்துக்கிட்டு இருந்தாங்க. அதே போல் மஸ்டரிங்க்கு வர்ற அந்த கூட்டமும் ஒரு தனியாக இருந்துச்சு. இவ்வித சூழ்நிலைகளிலே ஏன் இப்படி மாற்றி மாற்றி செய்திகள் வெளிவருகின்றன என்பது ஓய்வூதிய சங்கங்களுக்கு ஒன்றும் தெரியவில்லை. எனவே இந்த பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இல்லை என்ற மறுப்பு அறிக்கையை வந்து இன்று டிஐபிஆர், அதாவது director of public in director of information and public relations அந்த அறிவிப்பின் மூலமாக வெளிவந்தது வரைக்கும் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளார்கள் என்ற விவரம் அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகின்றது. இதுவரை பேன் கார்டு கொடுத்தவங்க அது சந்தோஷம்தான். இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுற ஃபைல் பண்ணுறதுக்கு புதிய முறை ஓல்டு ரிஜிம் அல்லது நியூ ரிஜிம் ஆப்ஷன் தெரிவித்தவங்களும் சந்தோஷம்தான். ஆக அது வந்து கொடுத்ததில் ஒன்றும் தவறு கிடையாது. இந்த டெட்லைன் ஃபிக்ஸ் பண்ணுறது தான், பதினைந்து ஐந்துக்குள்ளே கொடுக்கணும் அப்படிங்கிறத தான் அவங்க வந்து மறுத்திருக்காங்க தவிர இந்த மாதிரி ஆணையரகத்திலிருந்து எந்த செய்தியும் வெளியிடப்படவில்லை என்பதாகவும் அவர்கள் செய்தியினை தெரிவிக்கிறார்கள். இது ஒரு வகையில் எல்லோருக்கும் ஆச்சரியத்தை அளிக்கிறது. எனிவே இந்த புதிய அறிவிப்பு வெளியானது அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொலி மூலமாக அனைவருக்கும் இந்த செய்தி தெரிவிக்கப்படுகின்றது என்பதை மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர் தெரிவித்துக் கொள்கிறார். அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம். நன்றி.